எனக்கு ரேட்டு கிரீன் கலரு.
ஆ போய் படி, போய் படிப்பா.
அப்படின்னு ஒன்று இவ்வளோ புகை வருது,
சுத்துப்பா.
சித்துனாதேன்.
ஆ
புகை வரக்கூடாது.
ஓ, அது ஒண்ணுதான் முடிஞ்சு.
இந்த கேட்டை ஓப்பன் பண்ணணும். இங்கே பாருங்கப்பா,
கீழே போட்டு, இது கீழே போட்டு, கீழே போடு, கீழே போடு. ஆ விட்டு போ போ.
தள்ளி போங்க, நான் வைக்கிறேன்.
கீழே போடுறேன் அங்கே.
ம்
ஏய் தள்ளி போ.
அதான் உட்காந்துருக்கேன் பாரு. தம்பி கீழே இருக்கிற எடுத்துட்டு வந்துரு. இங்க பாரு. ஐயா வைப்பா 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 வைக்கலப்பா போப்பா.
வச்சா அதை வைக்கலே.
ஆ
இல்லை, இன்னும் வைக்கணும் மோனி. ஆ ஓகே மோனி.
வந்து வந்து வந்துரு. தம்பி அங்கே போறான், கை பிடிச்சுக்க. அம்மா பாரு, கையில வச்சு வச்சு வீடுடா.
சரஸ்வதி தான் இருக்கு இல்லையா?
ஆ
புகை தான் வருது அதிகமாக.
பச்சை கலர் அதுவும்.
அது ரெண்டு சாப்பிட்டது.
ராக்கெட் மாதிரி வெடிச்சிடாம மேலே போய். ஆ வெடிச்சிருச்சுங்க, பிடிச்சிருச்சு.
ம்
அந்த கூட
என்ன மெழுகுவத்தி மாதிரி இருக்கா?
அது என்னன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே வந்துட்டு அதில்
இங்கிட்ட வைக்க முடியுதா? மூசி மூசி இருக்கு.
பாரு, எங்கேயாவது உட்காந்து விழுந்து கிடைக்கும்.
ஏன்டா
தீ பிடிக்குது மோனி, நீ கொஞ்சம் உள்ள தள்ளி போ.
அது என்ன என்னன்னு தெரியலப்பா. இந்த அப்படி ஏமா தம்பி அது இல்லைப்பா.
இல்லைப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா.
ஏப்பா ஓட்டையா இருக்குப்பா, வெறும் இருக்கு இருக்கு.
இந்த இது மாதிரியா?
மேலே போய் வெடிக்குமா? ஓ, இது பம்பரம் மாதிரி சுத்துதா? கலர் கலரா பம்பரம் மாற்றி சுத்து. இது வந்து சுத்தாதுங்க.
ம் வை.
வைக்கல வைக்கல வைக்கல.
ஆ அவ்வளோதான்.
ம்
சன்ஃபிஷ் இப்ப நான் வெடிக்கிறேன்.
நான் தள்ளி போயிரு, அம்மாட்ட போயிரு, அம்மாட்ட போயிரு. அது வேற பார்த்தா உன் மேலே சுற்றிட்டான். இல்லை, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
வைக்கல வைக்கல மோனி. Again one time
ஆ மறுபடியும் கொண்டு வாப்பா, வைப்பா.
வைப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வைப்பா. இல்லைப்பா பிடிக்கும்பா.
நான் வைக்கல.
மோனி
ஆ ரைட்டுப்பா.
ஆ வச்சுட்டு வா.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். என்கிட்ட வராதப்பா.
அப்படி இல்லைப்பா,
ஏ
மோனி இந்த இதை வை வா.
அதை வச்சு பாருப்பா. போப்பா, டப்பு டப்பு டப்புன்னு நீங்கள் தள்ளிக்கோங்க.
உங்கள் அக்கா வச்சிருக்கா ஐயா, அக்கா வச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, வா வா.
மோனி, இந்த கவர் மட்டும் இதாக கூடாது.
ஆ
இன்னும்
இங்கே வாடா, இங்கே வாடா.
இங்கே பண்றா.
அதை பாடுறா, கீழே பாடுறா, அங்கே பாடுறா.
அந்த வேட்டில் விட அது ஃபினிஷ் ஆக போகுது, அவனுக்கு தெரியல.
பாரு பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொண்டு வை.
ஆ
நான் ஆகலை, ப்ளீஸ் மறுபடி. ஆ
ஆ அவ்வளோதான்
ஒன்று ஒன்றா. ம்
அது பெருசா அது அது கூட மாட்டேங்குது.
ஆ
அவ்வளோதான், போதும் பாப்பா. இன்னும் வைக்கல. வை வை வை. ஆ ரைட்டு. ஏ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
அந்த மேல
பார்த்தீங்களா? அதுக்கு நேரம் பிடிக்கணும். ஆ அது சுத்துண்டா, அவ்வளோதான்டா. ஏய் அதை வச்சு என்ன இது பண்ணிடுறாதடா.
நெக்ஸ்ட் என்ன வருது?
அவ்வளோதான்.
டாடி,
எங்க இருந்து வைக்கிறது?
கீழே போ, கீழே போ, கீழே போ, கீழே போ.
நான் வைக்கணும்.
ஆ ஓகேப்பா,
பாப்பா
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
கீழே அதுக்குள்ளே கை
விட்டு கீழே போட்டுரு. ஓய்
இன்னும் வைக்கவே இல்லை,
இப்படி வைக்கணும். இங்க பாரு, இது இப்படி இருக்கணும். பூ மேல இருக்கணும், இப்படி வைக்கணும்.
முடிஞ்சிடும்.
ஆ போ,
ஆஹா
இன்னும் வைக்கல.
கீழே போடா. அப்புறம் என்ன போறதுன்னா கீழே போடா.
ஆ ரைட்டு.
நீ அங்க போய் வைக்கிறதுக்குள்ள அமர்ந்து போங்க.
திருப்பா பையே.
ஆ
எப்படி சுத்துது?
கரெக்டாக சாக்கடைக்குள்ள போ. ஆ ரைட்டு.
அவ்வளோதான்.
கடைசி வரைக்கும் சுத்தி.
அது பார்த்து.
அந்த ஸ்பீடு எப்படி இருந்தது?
இந்த வேட்டு ஒவ்வொரு நேரம் டேஞ்சரஸ் வேட்டு, பறந்து பறந்து வெடிக்குது.
நம்ம கிட்ட வந்துச்சு அது.
ஏய், இந்த இந்த மொத பத்த வச்சேல அது அப்படியே இருக்கு.
அங்கே.